Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார். உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ தன்னுடைய விசுவாச திட்டத்தால் இயேசுவிடம் அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாளாம். லூக்கா எட்டிலே இச்சம்பவம் வருகிறது. அவள் பன்னெண்டு வருட பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. அவன் தன் சரீரத்திலே பலவீனம், ஒரு உதிரப்போக்கு. அவள் தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றை விற்று வைத்தியம் பார்த்தால் சற்றாகிலும் குணமடையவில்லை. அந்நேரம் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார். இயேசு பிசாசுகளை துரத்தி விடுதலை கொடுக்கிறார் என்றும், மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிறார் என்றும், வியாதிஸ்தர்களுக்கு அற்புத சுகத்தை கொடுக்கிறார் என்றும், இயேசுதான் உல பூமியின் இரட்சகர் என்றும் கேள்விப்படுகிறார். அவள் இயேசு தன் ஊருக்கு வருகிறார் என்பதையும் கேள்விப்படுகிறார். அந்நேரம் அவள் தன் இருதயத்திலே ஒரு விசுவாச திட்டம் ஒன்று தீட்டுகிறாள். இயேசுவிடம் தன்னுடைய பலவீனத்தை சொல்ல அவள் கூச்சப்படுகிறாள். மாறாக இயேசு கூட்டத்திலே வரும்பொழுது அவரை நான் தொடுவேன், அவர் அவருடைய சரீரத்தை நான் தொடுவேன், அதிலிருந்து வல்லமை புறப்பட்டு வரும், அந்த வல்லமை என்னை குணமாக்கும் என்று ஒரு திட்டத்தை தீட்டுகிறாள். அதன்படியே இயேசு கப்பர்நகூம் பட்டணத்துக்கு வருகிறார். வெறும் கூட்டம் அவரை சூழ்ந்து வருகிறது. அந்த கூட்டத்திலே அவள் உள்ளே போகிறாள். இயேசுடைய வஸ்திரத்தை தொடுகிறாள். தொட்ட மாத்திரத்திலே ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறது. அவளுக்கு தன்னைத்தான் தன் திட்டம் வெற்றியடைந்ததை காண்கிறாள். அதாவது லூக்கா ஐ ஐந்து இருபத்து ஒம்போதிலே சொல்லப்படுகிறது, உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தாளாம். அவள் சரீரத்திலே உணர்ந்தாள். அவளுடைய விசுவாச திட்டம் பலித்தது. இவள் இலவசமாக தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொண்டாள். அந்நேரமே இயேசு தன்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது என்று தன்னுடைய சீசரிடத்தில் கேட்கிறார். இவ்வளவு கூட்டத்தில் எப்படி ஐயா கண்டுபிடிப்பது என்று அவர்கள் சீசர் அவரிடத்தில் சொல்லும் பொழுது இவள் தன்னைத்தானே முன்னிறுத்துகிறாள். ஆண்டவரே, நான் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, பன்னெண்டு வருடமாக இந்த பலவீனம் என்னிடத்தில் இருக்கிறது. அதை கேட்ட இயேசு சொல்லுகிறார், ஸ்திரீயே, லூக்கா எட்டு நாற்பத்தெட்டிலே அவளை பார்த்து, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்றார். உனக்கு ஒரு தெய்வீக சுகம் வேண்டுமா? உனக்கு ஒரு அற்புத சுகம் வேண்டுமா? இன்று நீ இயேசுவை நோக்கி கூப்பிடு, நிச்சயமாக உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இன்றும் இயேசு தன்னுடைய ஜனங்களை கூப்பிடுகிற ஜனங்களுக்கு அவர் அற்புதத்தை செய்து விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா.